திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய thiruvilaiyadal puranam பாகம் நூற்றி எழுபத்து ஒன்று, கூடல் காண்டம், கால் மாறி ஆடின படலம், பகுதி இருபத்து மூன்று. இறைவனார் ஆடல் வல்லான் பெருமான் ஆடுகின்ற ஏழு வகை தாண்டவங்களில் பஞ்சகிருத்தியங்களை தனித்தனியாக நிகழ்த்துகின்ற ஆறு வகை தாண்டவங்களை பற்றி சிந்தித்தோம். ஏழாவதான ஆனந்த தாண்டவம் என்பது பஞ்சகிருத்தியங்களையும் ஒரு சேர நிகழ்த்துகின்ற தாண்டவம் ஆகும். தில்லையிலே எழுந்தருளியிருக்கின்ற ஸ்ரீமத் கூத்தப்பெருமான் அங்கே திருநடனம் புரிகின்ற ஸ்ரீமத் கூத்தப்பெருமானின் ஆனந்த தாண்டவம் என்பதை பற்றி நாம் ஏற்கனவே சிந்தித்திருக்கின்றோம். அவரினுடைய திருத்தோற்றம், அவரினுடைய திரு அங்கங்களிலே இருக்கக்கூடிய அங்க பிரத்யங்க சாங்க உபாங்க இவைகளின் தத்துவங்கள் என்பது பற்றியெல்லாம் சிந்தித்திருக்கின்றோம். இந்த ஆனந்த தாண்டவத்தின் சைவ சித்தாந்த நுண்பொருளை உண்மை விளக்கம் என்கின்ற சாஸ்திரம் மிக விரிவாக பேசி நமக்கு அருளுகின்றது. அதை சிந்திப்பதற்கு முன் தாண்டவங்கள் என்று எடுத்துக்கொண்ட வேளையிலே இறைவனாரின் தாண்டவங்கள் எண்ணற்ற வகையாக பேசப்படுகின்றன. அதில் இவை தவிர்த்து இன்னும் இருக்கின்ற சில தாண்டவங்கள் என்று பார்த்தோமே எனில், அந்தகாசுர வத தாண்டவம், அந்தகாசுரனை எம்பெருமான் வதம் செய்த அந்த வீரச் செயலை நாம் கந்தபுராணத்திலே சிந்தித்திருக்கின்றோம். அந்தகாசுரனை வதம் செய்து தன்னுடைய திரிசூலத்தின் நுனியில் அந்தகன் உடலை தூக்கி நின்று வீர நடனம் புரிந்தார். அது அந்தகாசுர வத நடனம் என்று போற்றப்படுகின்றது. பல்வேறு திருக்கோயில்களிலே அந்தகாசுர வத நடனம் பற்றிய திருவுருவங்கள், சிற்பங்கள் காணப்படுகின்றன. ஆலம்பூர் சிவாலயத்தின் வாயில் படியில் இருக்கின்ற அந்தகாசுர வத திருவுருவம், புவனேஸ்வரத்தில் ஸ்ரீ பிரம்மேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கின்ற திருவுருவம், திருக்கோவலூர் தாலுகா கீழையூரில் ஸ்ரீ வீரட்டேஸ்வரர் கோயிலில் உள்ள திருவுருவம் என்று பல திருத்தலங்களிலே இப்பெருமான் திருக்காட்சி கொடுக்கின்றார். அடுத்ததாக காலசம்ஹார தாண்டவம். ஸ்ரீ மார்க்கண்டேயருக்காக காலனை சம்ஹாரம் செய்து அருளினார் எம்பெருமான். அப்பொழுது அருளிய தாண்டவம் அது கால சம்ஹார தாண்டவம் என்று போற்றப்படுகின்றது. திருக்கடவூர் வீரஸ்தானத்தில் இந்த திருநிகழ்ச்சி நடந்தது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். சுப்ரபேத ஆகமம் இத்திருவுருவம் பற்றி சகல லட்சண விதி படலத்திலே விளக்கி இருக்கின்றது. சில்பரத்தினம் என்ற நூலிலும் இத்திருவுருவத்தின் லட்சணம் பற்றி விரிவாக பேசப்படுகின்றது. அதோடு பல திருத்தலங்களிலும் பல நிலைகளை நாம் தரிசனம் செய்கின்றோம். புவனேஸ்வரம் ஸ்ரீ லிங்கராஜர் ஆலயத்தில் இருக்கின்ற காலசம்ஹார தாண்டவ திருவுருவம், திருப்புகலூரில் இருக்கின்ற திருவுருவம், நாங்குநேரி திருக்குறுங்குடி ஸ்ரீ அழகிய நம்பிராயர் ஆலய சிற்பம், தேவிகாபுரத்தில் இருக்கின்ற அழகிய கலை சிற்பம், திருக்கடவூரில் இருக்கின்ற செம்பு சிற்பம், பெருமான் சிவலிங்கத்திலிருந்து வெளிவருவதாக இருக்கின்றது. இந்த கவச்சம் மகா வியதிபாத யோகத்தில் ஸ்ரீ அமுதகடேச பெருமானுக்கு சாற்றப்படுகின்றது. இதே போன்று அடுத்ததாக கஜசம்ஹார தாண்டவம். கஜசம்ஹாரத்தை பற்றியும் கஜசம்ஹார மூர்த்தியின் திருவுருவத்தை பற்றியும் நாம் கந்தபுராணத்தில் மிக விரிவாக சிந்தித்திருக்கின்றோம். அந்த வகையில் கஜசம்ஹார தாண்டவம் என்பதும் மிகச் சிறப்பு வாய்ந்த தாண்டவம். இத்திருவுருவமும் பல்வேறு திருத்தலங்களிலே நாம் தரிசனம் செய்ய எம்பெருமான் எழுந்தருளியிருக்கின்ற திருக்கோலமாக இருக்கின்றது. திரிபுர சம்ஹார தாண்டவம் பற்றி ஏற்கனவே விரிவாக சிந்தித்திருக்கின்றோம். இப்படி அஷ்ட வீரஸ்தான ஸ்தலங்களில் எம்பெருமான் புரிந்த அஷ்ட வீரச் செயல்களில் கஜசம்ஹார தாண்டவம், திரிபுர தகன தாண்டவம், காலசம்ஹார தாண்டவம், அந்தகாசுர வத தாண்டவம் என்றெல்லாம் விரிவாக பேசப்படுகின்றது. தாண்டவம் என்று பேசும் பொழுது, நடனம் என்று பேசும் பொழுது எம்பெருமானின் திருநடனம் சிதம்பரத்திலே ஸ்ரீமத் நடராஜ பெருமான் புரிகின்ற நடனம், அதே போன்று மற்றொரு மிகச் சிறப்பு வாய்ந்த திருநடனம் என்பது திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ பெருமான் ஆடி அருளுகின்ற அஜபா நடனம். அதோடு சப்த விடங்க ஸ்தலங்களிலே மற்றைய ஆறு ஸ்தலங்களிலும் ஸ்ரீ தியாகராஜ பெருமான் ஆடி அருளுகின்ற திருநடனங்கள். ஸ்ரீமத் தியாகராஜ பெருமான் திருவாரூர் முதலான விடங்க ஸ்தலங்கள் ஏழிலும் தாண்டவம் புரிந்து அருளுகின்றார். திருவாரூரில் ஸ்ரீ தியாகராஜ பெருமான் விஷ்ணுவின் ஹிருதய கமலத்தில் வீற்றிருப்பதால் மூச்சினை வெளியிலே விட்டு உள்ளுக்கு இழுக்கும் போது ஹிருதயம் அசைந்தாடுவதால் அசைந்தாடிய பெருமானாக வீற்றிருக்கின்றார். அதனால் ஸ்ரீ தியாகராஜ பெருமானுக்கு இருந்தாடிய அழகர், மணித்தண்டில் அசைந்தாடிய பெருமான் என்ற திருநாமங்கள் வழங்கப்படுகின்றன. ஸ்ரீ தியாகராஜ பெருமான் விஷ்ணுவின் ஹிருதயத்திலே வீற்றிருந்தவர். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் மகாவிஷ்ணு தமது ஹிருதய தாமரையில் வைத்து ஸ்ரீ தியாகராஜ பெருமானை அந்த சோமாஸ்கந்த மூர்த்தத்தை பூஜித்து வந்தார். யோக நித்திரையில் இருக்கின்ற விஷ்ணுவின் ஹிருதயஸ்தானத்தில் சோமாஸ்கந்த திருமேனி தாங்கிய அந்த செல்வ தியாகராஜ பெருமான் அசைந்தாடிக் கொண்டிருப்பது அஜபா நடனம். எனவே அஜபா நடனர் என்ற திருநாமம் தாங்கினார். பிராணவாயுவின் இயக்கத்தால் ஏற்படும் உட்சுவாச நிச்சுவாசங்களால் அவன் நான் என்னும் பொருளை தரும் சோகம் என்னும் பெரிய மந்திரம் வேதாந்தங்களில் சோகம்பாவனை என்று கூறப்படுவது சித்தாந்தத்தில் சிவோகம்பாவனை என்று கூறப்படும். ச அகம் என்பது சோகம் என்று வருகின்றது. சிவம் அகம் என்பது சிவோகம் என்று வருகின்றது. ஆன்மா இறைவனது வியாபகத்துள் அடங்கி தான் என்பது அற்று தன் செயலற்று எல்லாம் சிவ செயலேயாய் சிவமாவாய் இருக்கின்ற உயர்ந்த நிலையை காட்டுவது. மூச்சுக்காற்றை உள்ளே இழுப்பதாலும் வெளியே தள்ளுவதாலும் உண்டாகும் அசைவே அஜபா நடனம் ஆகும். அ ஜபா என்றால் ஜெபிக்கப்படாதது என்ற பொருள். ஹம்சம் என்பதும் இதுவே ஆகும். இந்த மந்திரம் சிவமாம் தன்மை என்கின்ற பெரும் வாழ்வை ஆன்மாவுக்கு கொடுப்பதற்கு உதவுகின்றது. இந்த அஜபா நடனம் என்பது நாதாந்த நடனம் என்றும் புஜங்க நடனம் என்றும் பாராட்டப்படும். மேகம் ஒன்று நீள் வெள்ளி வெற்பனைந்தென விளங்கு நாகனை மேவி யோக நற்றுயில் கொண்டுரை கடவுள் நெட்டுயிர்ப்பு அசைவால் அண்ணான் ஆகம் மீது அசைந்தாடியே அமர்ந்தனன் அமுத சந்திரமௌலி ஏகநாயகன் அம்பிகை கந்தனொடு எண்ணிலா உலகு உய்ய என்பது பாற்கடலில் ஆயிரம் தலைகளோடு கூடிய ஆதிசேஷனாகிய படுக்கை அமைக்கப்பெற அதன் மேலே விஷ்ணு யோகநித்திரை புரிய அவருடைய ஹிருதயமான அந்த அநாகத சக்கரத்தில் தியாகராஜ பெருமான் அசைந்தாடிக் கொண்டு இருக்கின்றார். பாற்கடல் அசைய அதன் மேல் ஆதிசேஷன் அசைய அதன் மேல் இருக்கின்ற யோக நித்திரையில் இருக்கின்ற விஷ்ணு அசைய அவரது மூச்சுக்காற்று அசைய அவருடைய அநாகத ஹிருதய கமலத்திலே இருக்கின்ற ஸ்ரீமத் தியாகராஜ பெருமான் அம்பிகையோடும் நடுவிலே ஸ்கந்த பெருமானோடும் அசைந்தாடு கொண்டிருக்கின்றார். அதோடு மட்டுமல்ல, அந்த தியாகராஜ பெருமான் எல்லா ஆன்மாக்களிடத்தும் அஜபையாக இருந்து பாசக்ஷயத்தையும் சிவப்பேற்றையும் அருளிக்கொண்டே இருக்கின்றார். திருக்கயிலாய பரம்பரை தருமபுர ஆதீனம் பத்தாவது மகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ சிவஞான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அசபா நடனப்பதிகம் என்று ஒரு பதிகம் அருளிச் செய்திருக்கின்றார். நீடு சந்திரோதயம் போல் வதனம் அசைய அருள் நிறை கமல நயனம் அசைய நின்று நதி மதி அசைய ஒன்று சடை முடி அசைய நிகழ் மந்தகாசம் அசைய தோடலர் செவ்வந்தி அந்தோடசைய மார்பில் தொடுத்த செங்குவளை அசைய துங்க மழு மான் அசைய அங்கதன் சதக்கோடி சூரியர்கள் போல் அசைய மால் தேடும் அரவக்கிண்கிணி பாதம் அசைய ஒரு செம்பொன் மலை வள்ளி அசைய செய்ய குமரேசர் நடுநின்று அசைய நவரத்ன சிம்ஹாசனத்திருந்தே ஆடும் முன் அசப நடனம் அடியேன் என்றும் காண அருளுவாய் தியாகேசனே அசைவில் கமலேசனே அசபா நடேசனே ஆனந்த உல்லாசனே என்பது அசபா நடன பதிகத்தின் முதல் திருப்பாடல். இதே போன்று பத்து திருப்பாடல்கள் அடங்கியதாக அசபா நடன பதிகம் அமைந்திருக்கின்றது. எனவே திருவாரூரிலே வீதி விடங்க பெருமான் ஸ்ரீ தியாகராஜ பெருமான் அஜபா நடனமாக மேலும் கீழுமாக ஏறியும் இறங்கியும் முன்னும் பின்னுமாக சென்று வந்தும் மகிழ்ந்து ஆடுவது, இருந்து ஆடுவது அது அஜபா நடனம். இனி சப்த விடங்க ஸ்தலங்களில் அடுத்ததாக இருப்பது திருக்கோளிலி என்கின்ற தலம். இங்கே ஸ்ரீ தியாகராஜ பெருமான் ஆடுவது பிரமர தாண்டவம் அல்லது பிருங்க நடனம் என்று போற்றப்படும். தேன் அடையில் வண்டு ஒலித்து கொண்டே முன்னும் பின்னுமாக மேலும் கீழுமாக சுற்றி ஆடுவது போல தியாகேச பெருமான் இங்கே ஆடுகின்றார். இதனால் இந்த தாண்டவம் பிரமர தாண்டவம் என்று வழங்கப்படுகின்றது. திருக்குவளை என்று வழங்கப்படும் திருக்கோளிலி தலத்திலே இந்நடனம் நிகழ்த்தப்படுகின்றது. வண்டு ஹ்ரீம் என்னும் ஒலியோடு சுழன்று ஆடுகின்றது. இந்த ஹ்ரீம் என்ற ஒலி அம்மையாருக்கு உரிய ஓரெழுத்து மந்திரமாகும். அதனோடு சுழன்றாடும் வண்டு போல தியாகராஜ பெருமான் அம்மையோடு சுழன்று ஆடுவதால் இந்நடனம் இந்த பெயர் பெற்றது என்று மந்திர சாஸ்திரம் கூறுகின்றது. சப்த விடங்க ஸ்தலங்களில் அடுத்ததான நடனம் அது உன்மத்த நடனம். திருநள்ளாறு திருத்தலத்தில் ஸ்ரீ தியாகராஜ பெருமான் ஆடி அருளுவது இந்த உன்மத்த நடனம். பித்து ஏறியவன் மனம் போனபடியெல்லாம் ஆடி காண்பவர்களுக்கு நகைச்சுவையை விளைவிப்பது போல ஆடும் ஒரு வகை நடனம். மூன்றாவதாக பாராவார தரங்க நடனம். பாராவாரம் என்றால் கடல், தரங்கம் என்றால் அலை. கடலில் அலையானது மேலே எழுந்து மடங்கி விழுந்து கரை வரையில் ஓடி வந்து பின்னும் முன்னுமாக அசைவது போல ஆடும் நடனம். நாகை திருநாகை காரோணம் நாகப்பட்டினம் திருத்தலத்தில் தியாகராஜ பெருமான் சுந்தர விடங்கராக ஆடுவது இந்த தாண்டவம்தான், இந்த நடனம்தான். இனி சப்த விடங்க ஸ்தலங்களில் ஐந்தாவது ஹம்ச நடனம் என்று ஆடுகின்ற திருத்தலம் திருமறைக்காடு என்கின்ற வேதாரண்யம் திருத்தலத்தில் ஸ்ரீ தியாகராஜ பெருமான் ஆடுகின்ற நடனம் ஹம்ச நடனம். ஹம்சம் என்பது அன்னம். அன்னப்பறவை போல அமைதியாக அசைந்து அசைந்து ஆடுகின்ற நடனம். யோக நூல்களில் இந்த ஹம்ச நடனமும் அஜபா நடனமும் ஒன்று என்று கூறுவதும் உண்டு. திருமறைக்காட்டில் புவனி விடங்கர் ஹம்சபாத நடனம் என்று இந்த நடனத்தை ஆடி அருளுகின்றார். இனி சப்த விடங்க ஸ்தலங்களில் ஆறாவது ஸ்தலம் திருவாய்மூர். அங்கே ஸ்ரீ தியாகராஜ பெருமான் ஆடுகின்ற நடனம் கமல நடனம். மலர்ந்த தாமரை தடாகத்தில் நீர் அலைகளால் மோதுண்டு நான்கு புறமும் அசைந்தாடுகின்ற தாமரை போல ஆடும் கூத்து வகை கமல நடனம். திருவாய்மூர் திருத்தலத்தில் நீல விடங்கராக கமல நடனம் ஆடி அருளுகின்றார் ஸ்ரீ தியாகராஜ பெருமான். இனி சப்த விடங்க ஸ்தலங்களில் ஏழாவது தலமான திருக்காராயில் திருத்தலத்தில் ஆதி விடங்கராக குக்குட நடனம் ஆடி அருளுகின்றார் ஸ்ரீ தியாகராஜ பெருமான். குக்குடம் என்பது கோழி. சேவல் கோழி தலையெடுத்து குக்கு கொக்கொக்கருகோ என்று ஒலியோடு இரை தேடி தின்று பெட்டை பக்கத்தில் நிற்க சிறகடித்து சூரிய ஒளியை கண்டு அசைந்தாடுவது போன்ற ஒரு வகை நடனம். இது திருக்காராயில் என்ற சப்தவிடங்க ஸ்தலங்களில் ஒரு ஸ்தலத்தில் ஸ்ரீமத் தியாகராஜ பெருமான் இவ்வாறு ஆடுகின்ற நடனம். இவ்வாறு சப்த விடங்க ஸ்தலங்களிலே திருவாரூர் அஜபா நடனம் முதலாக இந்த நடனங்களை எல்லாம் எம்பெருமான் ஆடி அருளுகின்றார். இது தவிர இன்னும் பல ஸ்தலங்களில் பலவிதமான நடனங்களை எம்பெருமான் இயற்றுவதாக பல்வேறு புராணங்கள் தல புராணங்கள் கூறுகின்றன. மாயூரம் என்கின்ற மயிலாடுதுறையில் அம்மை மயிலாக வந்து சிவபெருமானை பூஜிக்க பெண் மயிலாக இருக்கின்ற அம்மை உவக்கும்படி இறைவன் ஆண் மயிலாக வடிவெடுத்து ஆடுகின்றார். இது மயூர நடனம் எனப்படும். கீழ்வேளூரில் பெருமான் அகஸ்தியருக்கு காட்சி வழங்குவதாக வலது திருப்பாதத்தை தூக்கி நின்று ஆடுகின்றார். அதே போன்று நாம் ஏற்கனவே பார்த்தவாறு அட்டவீரட்ட தலங்களில் இறைவன் சம்ஹார நடன வகைகளாக ஒவ்வொரு வீர நடனத்தை இயற்றுகின்றார். அவை நாம் ஏற்கனவே பார்த்தவாறு திருக்கடவூரிலே காலசம்ஹார நடனம், திருக்கண்டியூரில் காபால நடனம், திருக்கோவலூரில் சம்ஹார நடனம் என்கின்ற அந்தகாசுர வத நடனம், திருவதிகையில் திரிபுர சம்ஹார நடனம், திருக்கருப்பறியலூரில் தக்ஷனை அழித்த சம்ஹார நடனம், திருவில்கொடியில் ஜலந்தராசுர சம்ஹார நடனம், வழுவூரில் கஜசம்ஹார நடனம், கொருக்கையில் மன்மதனை எரிக்கின்ற சாந்த நடனம் என்று வீரட்டகாசத்தால் வீரஸ்தான ஸ்தலங்கள் எட்டில் இறைவன் ஆடுகின்ற திருநடனங்கள். அதோடு கூட ஆனந்த தாண்டவ மூர்த்தியான ஸ்ரீமத் நடராஜ பெருமானின் திருமூர்த்தங்கள் பெரும்பாலான அனைத்து திருக்கோயில்களிலும் எழுந்தருளப்பட்டு அடியார்களால் வழிபடப்பட்டு போற்றப்பட்டு வருகின்றார். மதுரையில் மட்டும் கால் மாறி ஆடிய ஆனந்த கூத்தராக ஆனந்த தாண்டவ மூர்த்தியாக அமைந்திருக்கின்றார். இனி ஸ்ரீமத் நடராஜ பெருமானின் இந்த நடனம் என்பதை அதன் தத்துவார்த்தத்தை உண்மை விளக்கம் என்கின்ற சாஸ்திர நூல் கூறுகின்ற வழியிலே தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.